சார், உங்கள் துறை சார்ந்த நிறைய விளக்கங்களை கொடுத்தீங்க. அது அடுத்ததாக நீங்கள் ஒரு அரசியல் பார்வையாளராகவும் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியலையும் பார்த்துட்டு வரீங்க. நிறையா சமூக முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டுட்டு வரீங்க. பெண்கள் முன்னேற்றத்திற்காகலாம் நிறையா பாடுபட்டு அதுக்காக பணியாற்றி கொண்டு வர்றீங்க. இந்த இடஒதுக்கீடு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும் கொடுத்தாங்க. அதை கிறிஸ்தவர்கள் வேணான்னு சொல்லி அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு இருக்குது. இப்போ இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து இன்றைக்கும் வந்து நமக்கு பயன்படுதா, அல்லது அதனுடைய அளவை வந்து அதிகரிக்க வேண்டியது இருக்கா? கிறிஸ்தவர்கள் வந்து ஏன் வந்து அதை வேணான்னு சொன்னாங்க? இப்போதைய நிலவரம் வந்து என்னவா இருக்குது சார்?
உண்மைங்க, எல்லாத்துக்குமே உள்ள ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் எனக்கும் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம யாருக்கும் எதிராகவோ இல்லை காழ்ப்புணர்ச்சியோடய பண்ணல, எல்லாமே நம்முடைய சகோதரர்கள்.
ம்.
ஆனால் இப்போ இஸ்லாமியர்கள் வந்து நிறைய வகையில் ஏமாற்றப்பட்டாங்களோன்னு ஒரு ஒரு எனக்கு ஒரு மனசில் இருக்குது எனக்கு.
ஆ. ஆ.
அது எப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அது ரெண்டாயிரத்தி ஆறா ஏழான்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்போ வந்து இடஒதுக்கீடு கலைஞர் வந்து அனௌன்ஸ் பண்ணார்.
கொடுத்தாங்க. ம்.
த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கு, three point five Christians announce பண்ணார்.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் ஏழு பர்சன்ட் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் ஏழு பர்சன்ட் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒதுக்கிறாங்கன்னா இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த முப்பத்தோரு சதவீதம் இருக்கு இல்லையா, ஓப்பன் காம்படிஷன், அது எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அவர் கொடுத்தாரு கலைஞர்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ஆ.
ஆனால் இஸ்லாமியர்கள் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் கிறிஸ்தவ சகோதரர்கள் எப்படின்னா அதை வந்து வேணான்ட்டாங்க.
ம்.
ரொம்ப அவங்க சொன்னா நான் அப்ரிஷியேட் பண்ணேன், கிளவராக வேணான்ட்டாங்க.
ஆ.
ஏன் வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு வேணும்ல உங்களுக்கு.
ம்.
அவங்க வேணான்னு சொன்னது எப்படின்னா, அது ரொம்ப நானே இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவேன்.
ஆ.
ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் இஸ்லாம்னு வந்தோம்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் தான் ஒரே பிராண்டு தான், முஸ்லீம்ஸ் அவ்வளோதான்.
ஆமாம். முஸ்லீம்.
பட் அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து
முஸ்லீம்களில் எஸ்சி, பிசி, எம்பிசின்னு இல்லை, ஒரே இதுதான். பிசி, பிசிஎம்.
ஒரே தான், அங்கே வந்து பிசி முஸ்லீம்ஸ் தான் அப்படின்னு ஒரே தான்.
ஆமாம், ஆமாம். ம்.
பட் இவங்கள்ட்ட என்னன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வேணான்னு சொன்னதுனால இவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
எப்படின்னா இப்போ எஸ்சி கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அதில் உள்ளே போயிடுவாங்க.
ம். ம்.
எம்பிசி இருக்காங்க இல்லையா,
அதாவது எஸ்சி பட்டியலில் இருப்பாங்க.
ஆமாம்
அவங்க வந்து மதம் மா மாறியதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ரிலீஜியனை.
ஆமாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம்.
அனௌன்ஸ் பண்ணாலுமே இப்போ அதை வந்து அலோவ் பண்ணிட்டாங்க.
ஆ.
அப்போ அவங்க எஸ்சி கிறிஸ்டியன் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கிறிஸ்டியன் அப்படிங்கிறத விட்டுருங்க, அவங்களும் எஸ்சி எல்லாம் வராங்க.
ம். எஸ்சி
அப்போ அந்த கோட்டால உள்ளே போயிடுறாங்க.
போயிடுறாங்க.
புரியுதுங்களா?
ம்.
ரைட்டு. இதே மாதிரி எம்பிசி
ம்.
அவங்க கிறிஸ்டியன் தான், கிறிஸ்டியன் இருப்பாங்க, ஆனால் எம்பிசின்னு போட்டுருவாங்க.
ஆ. கிறிஸ்டியன் எம்பிசியில் இருப்பாங்க.
அந்த பெரிய கட்டு பர்டிகுலர் ஜாதியை சொல்லி அந்த ஜாதி பேரோடு சேர்த்து கிறிஸ்டியன் அப்படின்னு, அப்போ அந்த கோட்டாலே உள்ளே போயிடுறாங்க.
ஆமாம். ஆ. போயிடுறாங்க.
ஸோ பிசி கோட்டாலே உள்ளே போயிடுறாங்க.
ஆ.
கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி இந்த பிராக்கெட்ல அந்த ஜாதியுடைய பேர் இருக்கும். ஆக எல்லாத்துக்குமே அவங்களுக்கு எதுனா இடஒதுக்கீடு கிடைக்குது. அப்போ அப்படி போயிடுறாங்க. ஸோ அதில் இப்போ அவங்களுக்கு பெனிஃபிட். சரி, இது ஒன்றா, இது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன பண்ணுறாரு கலைஞர், பெண்களுக்கு வந்து முஸ்லீம் பெண்கள் உங்களுக்கு தெரியும் நிறைய படிப்பறிவு இருக்காது, ஸோ அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுங்கிற நல்ல எண்ணத்தில் என்ன பண்ணுறாருன்னா முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. சொசைட்டி மாதிரி ஒன்று. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து அவர் என்ன பண்ணுறாரு ஆரம்பிக்கிறாங்க. அது கலெக்டர் தான் அதுக்கு தலைவர். அந்த டிஸ்ட்ரிக்ட் பேக்வர்ட் கிளாஸ் ஆஃபீஸர் வந்து பொருளாளராக இருப்பார். அங்கே அஃபீஷியல்ஸ்லாம் இருப்பாங்க. அதில் இஸ்லாம் முஸ்லீம்களோட ஒரு முக்கிய விஐபி ஒருத்தர் வந்து செக்ரட்டரியாக போடுறாங்க, ஆனரரி செக்ரட்டரியா. அது ஏன் போடுறாங்கன்னா, ஏன்னா அந்த திட்டத்தில் வந்து நமக்கு நாமே திட்டம் மாதிரி இந்த திட்டம். நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வசூல் பண்ணி கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் பத்து லட்சம் கொடுக்கும். அப்போ இருபது லட்சம். இந்த இருபது லட்சத்தை வந்து என்ன பண்ணா நீங்கள் வந்து ஏழை பெண்களுக்கு கொடுத்து அவங்கள முன்னேற்றுங்க, சிறு தொழிலுக்கு, கல்விக்கு. ஏன்னா முஸ்லீம் பெண்கள் கல்வி கம்ம ஏழைகள் இருக்காங்க, அதுக்காகத்தான் அந்த
கடன் வட்டி இல்லாத கடனுங்களா? இல்லை திரு
இல்லை இல்லை இது கிடையாது, கடனே கிடையாது, அப்படியே கொடுத்துருவாங்க அவங்களுக்கு.
அதாவது டொனேஷன்
டொனேஷன் மாதிரி ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அவங்க கல்வி உதவி கொடுக்க அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோங்க சார்? ஐம்பதாயிரம் ரூபாயா?
இல்லை இல்லை, அதாவது மேக்ஸிமம் டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுப்பாங்க. அரசாங்கம் வந்து நமக்கு நம்ம திட்டம் மாதிரி தான். இப்போ நம்ம இது என்னன்னா, இந்த செக்ரட்டரிக்கு ஒரு ஏன் முஸ்லீமை போட்டிருக்காங்கன்னா அவர் தான் முஸ்லீம்கள்ட்ட வந்து கலெக்ட் பண்ண முடியும். அஃபீஷியல் தெரியாது. இன்னைக்கு ஒரு கலெக்டர் இருப்பார், நாளைக்கு ஒரு கலெக்டர் இருப்பார், அப்போ தெரியாது. அப்போ இஸ்லாமிய ஒருவரை போட்டால் அவருக்கு தான் அடையாளம் தெரியும், யாருக்கு செல்வந்தர் இருக்கா. அப்போ கலெக்ட் பண்ணி ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கொடுத்து அந்த சொசைட்டி பேரில் டெபாசிட் பண்ணிடுவாரு. இந்த டெபாசிட்டை பார்த்து என்ன பண்ணணும்னு சொன்னால் அரசாங்கம் நமக்கு நம்ம திட்டம் இருக்குல்லையா, அது மாதிரி தான். ஸோ ஒரு பத்து லட்சம் போட்டாங்கன்னா பத்து லட்சம் ரூபாயை வந்து கவர்மெண்ட் கொடுத்துரும். முதல்ல பத்து லட்சம் கொடுத்தாங்க, இப்போ இருபது லட்சம் கொடுக்குறாங்க. இந்த இந்த ரூபாயை பூரா என்ன பண்றாங்கன்னா இவர் தான், ஏன்னா கலெக்டருக்கும் மற்றவங்களுக்கும் தெரியாது. அப்போ இவர் யார் டொனேட் வாங்கியிருப்பாரோ அவருக்கு தான் செக்ரட்டரிக்கு தெரியும், இந்த முஸ்லீம் விஐபிக்கு இவங்கெல்லாம் ஏழைகள்னு தெரியும். ஸோ இவருடைய குரூப் அடையாளப்படுத்தக்கூடிய அந்த ஏழை பெண்களுக்கு, அதாவது அவங்க விடோவா இருக்கலாம், இல்லை அவங்க தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படலாம், இல்லை அந்த பொண்ணு வந்து படிக்கும். அப்போ இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்கம் நம்முடைய பணத்தையும் அவங்க சேர்ந்த பணத்தையும் சொல்லி மேக்சிமம் இருபதாயிரம் ரூபா கொடுப்பாங்க, அவங்க தொழில் தொடங்கணும். ஸோ இந்த திட்டம் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் ஆரம்பிச்சு கொடுத்தாரு. யாரு? பெண்களுக்கு, முஸ்லீம் பெண்களுக்கு மட்டுமே. சரி, இந்த திட்டம் அந்த வார்டில் போயிட்டே இருக்குது, எல்லாத்துக்கும் இப்போ பண்ணுறாங்க. சில டிஸ்ட்ரிக்டில் வசூல் பண்ணாங்க, சில டிஸ்ட்ரிக்ட் வசூல் பண்ணல, அரை குறையா அரை குறையா அப்படியே போயிட்டே இருக்கு வைங்களேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் முன்னாள் வந்து திண்டுக்கல் கலெக்டர் அவர், திரு வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் இந்த டிபார்ட்மெண்ட் சிறுபான்மை துறைக்கு போடுறாங்க. அது வரைக்கும் இந்த டிப்ப அந்த திட்டம் வந்து அப்படியே அரைகுறையா அப்படியே தூங்கிட்டே கிடக்குன்னு வைங்களேன். இவர் என்ன பண்றாரு, அதை தட்டி எழுப்புறாரு அந்த சொசைட்டியை. தட்டி எழுப்பினோடனே எல்லா கலெக்டருக்கும் எல்லாத்தையும் அவேர்னஸ் கொடுக்காரு, மக்களை கூப்பிடுறாரு. மழை மலர் பண்ணோடனே ஓ இவ்வளோ திட்டம் இருக்கான்னு அப்படித்தான் தெரியுது.
அதுக்கப்புறம் தான் அந்த அந்த சொசைட்டிக்கே உயிர் வருது.
ம்.
முஸ்லீம் விமன் எய்ட் சொசைட்டிம்பாங்க ஆங்கிலத்தில்.
ஆ.
அந்த சொசைட்டிக்கு அப்புறம் தான் உயிர் வருது. அவருடைய பெரும் முயற்சி தான் அது. திரு வள்ளலாருடைய ஐஏஎஸ் அதிகாரியுடைய பெரும் முயற்சி வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியுது.
சரி. ம்.
அப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க, பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் இந்த ஜக்காத்துன்னு முஸ்லீம்ஸ்லாம் கொடுப்பாங்க.
ஆமா. ம்.
அந்த ஜக்காத்து பணத்தை இங்கே கொடுங்கங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அரசாங்கம் உங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குது, அப்போ ஒரு மூணு லட்சம் கிடைக்குது.
ம்.
அப்போ நிறைய முஸ்லீம் பெண்களை உதவலாம்.
ம்.
அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த முஸ்லீம் வசதியானவர்கள்லாம் தன்னுடைய ஜக்காத்து பணத்தை கொடுக்குறாங்க.
குடுக்குறாங்க. ஆ.
கொடுக்கும்போது அது கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிடுது, சிறப்பாக ஆக்டிவாக போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ஒரு மாதிரி டல்லாக இருந்தது.
ம்.
இந்த அதிகாரி வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப சிறப்பாக போகுது.
ம். ஓ!
அது இருந்தது.
ம்.
இதுக்கு மத்தியில் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்லாம் கிறிஸ்தவ மக்கள் வந்து இடஒதுக்கீடு வேணான்ட்டாங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
ஸோ இடஒதுக்கீடு வேணாங்க போய் தான் நான் நினைக்கிறேன் கலைஞர் ஒருவேளை வந்து அந்த மக்கள் இடஒதுக்கீடு வேணான்ட்டாங்க.
ம். இல்ல, இது வந்து இந்த முஸ்லீம் உதவும் சங்கம் மாரி கிறிஸ்தவர்களுக்கும் கிடைச்சிருக்குங்களா?
அப்போ ஆமா, எந்த டிமாண்டுமே இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல.
ஆ. ஆ. ம்.
அதுக்கு அப்புறம் கிறிஸ்டின் உதவும் சங்கம்னு அவங்களுக்கு கூட ஆரம்பிச்சிட்டாங்க, சிறுபான்மைன்னு சொல்லி. அப்போ அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்களுக்கும் சங்கத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, சிறுபான்மை கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம்னு சொல்லி.
ம். கிறிஸ்தவ உதவும் சங்கம்.
எந்த டிமாண்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.